மாகாண கல்வி பணிப்பாளருக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியை கூற கடமைப்பட்டுள்ளோம். அதேவேளை நாங்கள் இந்த கவனஈர்ப்பு நடவடிக்கைக்கு அனைத்து மாகாண சபை உறுப்பினர்களையும் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த பார்லமெண்ட் உறுப்பினர்களுக்கும் நாங்கள் அழைப்பு கடிதங்கள் அனுப்பியிருந்தோம். அந்த வகையில் இந்த நடவடிக்கை தொடரப்பட்டு முடியும் வரை எங்களுக்கு மாகாண சபை உறுப்பினர், கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் கருணாகரன் ஜனா அண்ணன் அவர்கள், துரை விக்னசிங்கம் அவர்கள், பிரசன்னா இந்திரகுமார் அவர்கள் முழு நேர மூச்சியாக இருந்து இதை பெற்றுத் தருவதற்கு எங்களுக்கு நடவடிக்கை எடுத்தார்கள், அழுத்தங்களை கொடுத்தார்கள் உரிய அதிகாரிகளுக்கு. அதேவேளை முக்கியமாக கிருஷ்ணபிள்ளை இவ்வளவு அழுத்தங்களை கொடுத்தவுடன் நேரடியாக எங்களுடன் திருவண்ணாமலையில் இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட வருகை தந்திருந்தார். அவர் மூலம் எடுக்கப்பட்ட நடவடிக்கை காரணமாக நாங்கள் அமைச்சர், செயலாளர், அடுத்ததாக மாகாண கல்வி பணிப்பாளரை சந்தித்த வேளையில் எங்களுக்கு உரிய கடிதங்கள், எங்களுக்கு முழு நேர விடுமுறை கடிதங்கள் கிடைக்கப்பெற்றது. அதனால் அந்த கவனஈர்ப்பு போராட்டத்தை நாங்கள் ரத்து செய்து மீண்டும் நாங்கள் மட்டக்களப்பு நோக்கி அவரவர் பிரதேசத்துக்கு நாங்கள் சென்றோம். அந்த இடத்திலேயும் நாங்கள் உரிய நபர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டோம். இந்த போராட்டத்துக்கு எங்களுடன் இணைந்த ஆசிரியர் சங்கங்களாக நாங்கள் ஆசிரியர் சங்கங்கள் அனைத்துக்கும் நாங்கள் அழைப்பு கொடுத்திருந்தோம். ஆசிரியர், கிழக்கு மாகாண ஆசிரியர் நலன்களில் அக்கறை உள்ளவர்களும், ஆசிரியர் வாழ்மை விருத்தியில் அக்கறை உள்ளவர்களும், கிழக்கு மாகாண கல்வி அபிவிருத்தியில் அக்கறை உள்ள ஆசிரியர் சங்கங்கள் இதில் இணைந்து கொள்ளும். அந்த இடத்தில் வருகிறதிருந்தால் கிழக்கு மாகாண தமிழ் ஆசிரியர் சங்கம் பொதுச் செயலாளர் ஜெயராஜா அங்கு எங்களுக்கு ஆதரவு. இந்த பிரச்சனை தொடங்கிய காலம் முதல் முக்கியமாக இந்த பிரச்சனையை வெளிக்கொண்டு வந்த ஊடகவியலாளர்களை நாங்கள் மிக முக்கியமாக கருத்தில் கொண்டு அவர்களுக்கு தலை சார்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில் திருவண்ணாமலை, மட்டக்களப்பு, அம்பாறை ஊடகவியலாளருக்கு விசேட நன்றிகளை நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல மாகாண கல்வி அமைச்சர் செயலாளர், உதவி செயலாளர்கள், மாகாண கல்வி பணிப்பாளர், உதவி கல்வி பணிப்பாளர், வலய கல்வி பணிப்பாளர்கள், எங்களுக்கு அதிபர்கள் அனைவருக்கும் நாங்கள் இந்த இடத்திலே எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். கிழக்கு பல்கலைக்கழக பதிவாளர், சிரேஷ்ட உதவி பதிவாளர், பரீட்சை கல்வித்துறை தலைவர், கலை கலாச்சார பீடாதிபதி, விரிவுரையாளர் அனைவருக்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். கல்வி ராஜாங்க அமைச்சர் கௌரவ வி. ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் நாங்கள் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்வதுடன் முக்கியமாக வலய கல்வி அந்த மாகாண கல்வி பணிப்பாளர் விடுத்த அன்பு வேண்டுகோளையும் நான் இடத்திலே சொல்ல வேணும் இருக்கிறது. அதேவேளை தனது அன்பார்ந்த வேண்டுகோள் என்று அவர் ஒரு வேண்டுகோளை எங்களிடம் முன்வைத்தார். நிச்சயமாக அதை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று இந்த பத்திரிகையாளர் மாநாட்டிலையும் நான் உங்களுக்கு ஆணித்தரமாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். என்றால் நான் வைத்த கூட்டத்திலும் எங்களது அங்கத்தவர்கள் அதற்கு பூர்ண ஆதரவு வழங்குவதாக தெரிவித்தார்கள். எங்களுக்கு MED வகுப்புகள் அது சார்ந்த கல்வி சார்ந்த நடவடிக்கைகள் தவிர்ந்த நாட்களில் பாடசாலைக்கு நாங்கள் சென்று எங்களது விடுமுறை என்றாலும் பாடசாலைக்கு சென்று மாணவர்களுக்கு கல்வியை போட்ட வேண்டும் என்பதுதான் அவருடைய கோரிக்கையாக இருந்தது. அந்த கோரிக்கையை நாங்கள் கட்டாயம் எங்களது இந்த MED பாடங்கள் தொடர்பான செயற்பாடுகள் தவிர்ந்த நாட்களில் நாங்கள் பாடசாலைக்கு சென்று எங்களது ஆசிரியர்கள் மாணவர்கள் கல்வி முன்னேற்றத்தில் பங்கு கொள்வார்கள் என்பதை நான் இவ்விடத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். மேலும் இந்த இடத்தில் விசேட மீண்டும் ஒரு தரம் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிற யாருக்கு என்றால் இந்த ஊடகவியலாளர்கள் எங்களது பிரச்சனையை மிக திட்ட தெளிவாக எல்லோரும் சிறிய பாமர மக்களும் அறிந்து கொள்ளக்கூடிய வகையில் எங்களோட போராட்டத்தை அல்லது எங்களோட நியாயத்தன்மையை நியாயப்படுத்திய ஊடகவியலாளர்களுக்கு நாங்கள் விசேடமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதை சார்ந்த நிறுவன தலைவர்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். முக்கியமாக முதல் முதல் எங்களது ஏனைய ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டாலும் வீரசரி பத்திரிகை.